அனைவருக்கும் வணக்கம். எளியேன் இல்லத்தில் மலர்ந்த அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், அம்மன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். மங்கள குங்குமம் தந்திடும் மங்கையர்க்கரசி அன்னையே, மந்திரம் ஓதி அர்ச்சனை பண்ணி துதித்தோம் உன்னையே. மங்கள குங்குமம் தந்திடும் மங்கையர்க்கரசி அன்னையே, மந்திரம் ஓதி அர்ச்சனை பண்ணி துதித்தோம் உன்னையே. சங்கடம் யாவும் நீக்கி அருள் தரும் சாமுண்டீஸ்வரியே, சங்கடம் யாவும் நீக்கி அருள் தரும் சாமுண்டீஸ்வரியே. சந்தங்கள் பாடி உன்னை புகழ்வோம் சந்திரகலாதரியே, சந்தங்கள் பாடி உன்னை புகழ்வோம் சந்திரகலாதரியே, சந்திரகலாதரியே. மங்கள குங்குமம் தந்திடும் மங்கையர்க்கரசி அன்னையே, மந்திரமோதி அர்ச்சனை பண்ணி துதித்தோம் உன்னையே. திங்களை சிரத்தினிலே சூட்டி, திகழும் திரிசூலி உனக்கமுதம் ஊட்டி. திங்களை சிரத்தினிலே சூட்டி, திகழும் திரிசூலி உனக்கமுதம் ஊட்டி. தங்கப்பொன் மகுடத்தினை மாட்டி, தங்கப்பொன் மகுடத்தினை மாட்டி, உன்னை தரிசிப்போம் ஆரத்தி காட்டி, உன்னை தரிசிப்போம் ஆரத்தி காட்டி. மங்கள குங்குமம் தந்திடும் மங்கையர்க்கரசி அன்னையே, மந்திரம் ஓதி அர்ச்சனை பண்ணி துதித்தோம் உன்னையே. ரங்கநாதன் சகோதரியே, எம்மை ரட்சிக்கும் ராஜராஜேஸ்வரியே. ரங்கநாதன் சகோதரியே, எம்மை ரட்சிக்கும் ராஜராஜேஸ்வரியே. சங்கரர்க்குள் சங்கமித்த சாகரியே, சங்கரர்க்குள் சங்கமித்த சாகரியே. சரணம் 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 அம்மா மகேஸ்வரியே, சரணம் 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 மகேஸ்வரியே. மங்கள குங்குமம் தந்திடும் மங்கையர்க்கரசி அன்னையே, மந்திரமோதி அர்ச்சனை பண்ணி துதித்தோம் உன்னையே. சங்கடம் யாவும் நீக்கி அருள்தரும் சாமுண்டீஸ்வரியே, சந்தங்கள் பாடி உன்னை புகழ்வோம் சந்திரகலாதரியே, சந்தங்கள் பாடி உன்னை புகழ்வோம் சந்திரகலாதரியே, சந்தங்கள் பாடி உன்னை புகழ்வோம் சந்திரகலாதரியே. நன்றி, வணக்கம்.